சீனா இந்தியாவினுடைய எல்லைக்கு அருகே மிகவும் முக்கியமான ஹெலிபேட் ஒன்றை அருணாச்சல பிரதேசத்தில் அமைத்து வருவதாக ஒரு முக்கியமான சேட்டலைட் தகவல் கிடைச்சிருக்கு. இது இந்தியாவுக்கு எவ்வளவு பெரிய பிரச்சனையை கொடுக்க போகிறது, இதை இந்தியா எப்படி சமாளிக்க போறாங்க, அதை பத்தி தான் டீட்டெயிலா நீங்க பதிவில் பார்க்க போறோம். அது மட்டும் இல்லாம இந்தியா முதன்முறையாக பிராஜன் ஹெலிகாப்டர் மூலமாக நைஜீரியா வாங்க ஆர்வம் காட்டி வருகின்றனர். முதன்முறையாக எக்ஸ்போர்ட் ஆர்டர் நைஜீரியா மூலம் இந்தியாவுக்கு கிடைச்சிருக்கு. அதை பத்தி தான் டீட்டெயிலா நீங்க பதிவில் பார்க்க போறோம். வணக்கம் நண்பர்களே, welcome to Gold vel Official channel. வாங்க ஸ்ட்ரைட்டா டாபிக்ல போகலாம். ஃபர்ஸ்ட், இந்தியாவினுடைய மிகவும் முக்கியமான எல்லை பகுதியான லைன் ஆஃப் ஆக்சுவல் கண்ட்ரோல்னா அது அருணாச்சல பிரதேசம் தான். இந்த அருணாச்சல பிரதேசத்தினுடைய மிகவும் எல்லை பகுதியில் 20 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் ஒரு முக்கியமான ஹெலிபேட் ஒன்றை சைனா அமைத்து வருகின்றனர். ஆக்சுவலா இது வந்து முக்கியமாக ஃபிஸ்டைல் என்று சொல்லப்படக்கூடிய ஒரு முக்கியமான சவாலான பகுதினா அது ஃபிஸ்டைல் பகுதி தான். அந்த பகுதியில் இவர்கள் அமைத்து வருகின்றனர். ஆக்சுவலா இதனுடைய ஹெலிபேட் சைஸ் மட்டும் கிட்டத்தட்ட 600 மீட்டர் சைஸ்ல ஒரு மிகப்பெரிய ஹெலிபேட் ஒன்றை அமைத்து வருகின்றனர். அது மட்டும் இல்லாம இந்த பகுதியில ஹேங்கர் ஒன்றையும் பில்டு பண்ணி வருவதாக சொல்லப்படுகிறது. ஆக்சுவலா இந்த ஹேங்கர் எதுக்குன்னா இந்த ஹெலிகாப்டர் வந்து ரொம்ப ரொம்ப சூப்பரா பறப்பதற்காக தான் இந்த மாதிரி ஒரு முக்கியமான டிசைனை செஞ்சு வருவதாக சொல்லப்படுகிறது. ஆக்சுவலா இது வந்து 2023 டிசம்பர் மாதம் ஒரு சேட்டலைட் தகவல் கிடைச்சது. அப்பெல்லாம் அவர்கள் வந்து இந்த ஹெலிபேடை வந்து டிசைன் பண்ண கிடையாது. ஆனா இப்பொழுது இந்த மாசம் செப்டம்பர் மாதம் கிடைச்ச தகவலின்படி இப்பொழுது இவர்கள் வந்து ஹெலிபேடை உருவாக்கி வருவது குறிப்பிடத்தக்கது. ஆக்சுவலா இதன் மூலமாக முக்கியமாக இராணுவ பயன்பாட்டுக்கும் மக்கள் பயன்பாட்டுக்கும் இதை அதிகமாக யூஸ் பண்ணுவதாக சொல்லப்படுகிறது. ஆக்சுவலா இதை முக்கியமாக பெய்ஜிங்க்கும் இந்த ஃபிஷ்டெயில் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய இந்த ரெண்டு பகுதியை இணைப்பதற்காக தான் சைனா இந்த மாதிரி ஒரு முக்கியமான முடிவு எடுத்திருக்காங்க. அதற்காக தான் டெவலப்மெண்ட்டும் செஞ்சுட்டு வர்றாங்க. ஆக்சுவலா இந்த ஃபிஷ்டெயில் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய இந்த பகுதி வந்து ரீசன்ட் டைமா அருணாச்சல பிரதேசத்தினுடைய அவர்கள் வந்து காலங்காலமா இது வந்து எங்களுடைய பகுதி அப்படின்னு சொல்லி ரொம்ப நாளா பிளான் பண்ணிட்டு வராங்க. அதுவும் மட்டும் இல்லாம இது வந்து எங்களுடைய தெற்கு திபெத் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய ஒரு பகுதியா வந்து சைனா வந்து சொல்லிட்டு இருக்காங்க. ஆனா இது இந்தியாவினுடைய பகுதி அப்படின்னு சொல்லி இந்தியா வந்து பல வருஷமா அவர்கள் எல்லையில் இந்தியாவை பாதுகாத்துட்டு வர்றாங்க. ஆக்சுவலா ரீசன்ட் டைமா கிடைச்ச தகவலின்படி 4000 ஸ்கொயர் மீட்டரை சைனா வந்து ஆக்குபை செஞ்சிருப்பது குறிப்பிடத்தக்கது. இது இந்தியாவுக்கு ஒரு மிகப்பெரிய பிரச்சனையை கொடுத்து வருகிறது. அதுவும் மட்டும் இல்லாம இவர்கள் இந்த இடத்துல ஹெலிபேட் அமைச்சிருப்பது எதற்காகனா முக்கியமாக இராணுவ பலத்தை அதிகரிப்பதற்காகவும் அதே மாதிரியே பெய்ஜிங்கிலிருந்து ஏதாவது ஒரு முக்கியமான வெப்பன்ஸை கொண்டு வந்து எதிரியை, அதாவது இந்தியாவை சமாளிப்பதற்காக அழிப்பதற்காக இந்த மாதிரி ஒரு முக்கியமான பிளான் எடுத்திருக்கலாம் அப்படின்னு சொல்லி சொல்லப்படுகிறது. அது மட்டும் இல்லாம இந்த மாதிரி ஹெலிபேடை வந்து இப்பதான் முதன் முறையா அமைக்கிறாங்களான்னு கேட்டா நிச்சயமா கிடையாது. இது வந்து ரீசன்ட் டைமா காலங்காலமா இவர்கள் இந்த மாதிரி நிறைய ஹெலிபேடை அருணாச்சல பிரதேசத்தில் அமைச்சு வருவது குறிப்பிடத்தக்கது. அதுவும் முக்கியமா கிட்டத்தட்ட 10 ஹெலிபேடை பெய்ஜிங்ல இது வரைக்கும் அமைச்சிருக்காங்க. அது மட்டும் இல்லாம இது எல்லாமே அருணாச்சல பிரதேசத்தை நம்ம வந்து டார்கெட் பண்ணோம், எப்படியாவது வந்து நம்ம கண்ட்ரோல்ல கொண்டு வரணும் அப்படின்னு சொல்லி பிளான் செஞ்சுட்டு வராங்க. அது மட்டும் இல்லாம அவர்கள் வந்து 2020 கல்வான் பள்ளத்தாக்குக்கு அப்புறம் நம்ம வந்து எப்படியாவது வந்து அருணாச்சல பிரதேசம் நம்ம கண்ட்ரோல்ல வரணும் அப்படின்னு சொல்லி அவர்கள் வந்து இன்ஃப்ராஸ்ட்ரக்சரை டெவலப் பண்றதாகட்டும், சாலைகள் போறதாகட்டும், அல்லது பாலங்கள் போறதாகட்டும், இந்த மாதிரி பல்வேறு பணிகளை தொடர்ந்து பண்ணிட்டு வராங்க. அதே மாதிரியே ரீசெண்ட் டைம்ல ஒரு ஆறு இருந்தது. அந்த ஆற்றுல வந்து பாலமே கட்ட முடியாத அளவுக்கு இருந்தது. அங்க வந்து 600 மீட்டர் டிஸ்டன்ஸ்ல ஒரு மிகப்பெரிய பாலத்தை கட்டி சைனா ஒரு சாதனை செஞ்சாங்க. அந்த அளவுக்கு அவர்கள் வந்து இன்ஃப்ராஸ்ட்ரக்சரை டெவலப் பண்ணி எப்படியாவது அருணாச்சல பிரதேசத்தை ஆக்குபை பண்ணி ஆகணும் அப்படின்னு சொல்லி தொடர்ந்து முயற்சி செஞ்சுட்டு வராங்க. அது மட்டும் இல்லாம இந்தியா வந்து இதற்கு என்ன ரிப்ளை கொடுக்குறாங்க அப்படின்னா, நம்ம வந்து நம்மளுடைய சைட்ல எப்படியாவது வந்து சைனா வந்து உள்ள வர்றதுக்கு ரெடியா தான் இருக்காங்க. நம்மகிட்ட வெப்பன் வந்து போதுமான அளவு இல்லாமல் இருந்தாலும் நம்மளுடைய சைடு வந்து இன்ஃப்ராஸ்ட்ரக்சரை டெவலப் பண்ணி ஆகணும். அது முக்கியமா அருணாச்சல பிரதேசத்துல 300 கிராமங்களை ஃபுல் அண்ட் ஃபுல் டெவலப் பண்ணி ஆகணும். அதற்காக 4000 கோடி ஒதுக்கியிருக்காங்க. அதே மாதிரியே ஃபுல் அண்ட் ஃபுல் 4500 கிலோமீட்டருக்கு ரோடு போடுறதுக்கு ஃபுல் அண்ட் ஃபுல் ஹைவே ஆக்கணும் அப்படின்னு சொல்லி இதற்காக பட்ஜெட் வந்து இந்தியா ஒதுக்கியிருக்காங்க. இதன் மூலமாக நிறைய டெவலப்மெண்ட் நடந்து வருவது குறிப்பிடத்தக்கது. அது மட்டும் இல்லாம இந்தியா வந்து பாலம் கட்டுறதாகட்டும், இதே மாதிரி ஹை டெக்னாலஜி உள்ள பதுங்கு குழியும் இந்தியா வந்து டெவலப் பண்ணிட்டு இருக்காங்க. அதாவது ஒரு பதுங்கு குழியில வந்து கிட்டத்தட்ட 120 ஆயுதத்தை வந்து உள்ள போற அளவுக்கு ஒரு மிகப்பெரிய டெக்னாலஜி உள்ள பதுங்கு குழியை வந்து டெவலப் பண்ணிட்டு வர்றாங்க. அதுவும் மட்டும் இல்லாம இங்க வந்து டெம்பரேச்சர் வந்து 0 டிகிரி இருந்தாலும் இதன் மூலமாக பாதுகாக்க வைக்க முடியும். அந்த அளவுக்கு ரொம்ப ரொம்ப சூப்பரா இந்தியா டெவலப் பண்ணிட்டு வருவது குறிப்பிடத்தக்கது. ஆக்சுவலா இந்தியால இவ்வளோ பெரிய பிரச்சனை போயிட்டு இருக்கு. ரீசெண்ட் டைமா தான் சீனாவும் இந்தியாவும் ஒரு முக்கியமான அக்ரிமெண்ட் பேசிட்டு இருந்தாங்க. ஆக்சுவலா 75% கிழக்கு லடாக் பகுதியில் தன்னுடைய படைகளை பின்வாங்கணும் அப்படின்னு சொல்லி பிளான் செஞ்சுட்டு இருந்தாங்க. அதுக்கு முக்கியமான காரணம் 2020 கல்வான் பள்ளத்தாக்கில் ஏற்பட்ட பிரச்சனைக்கு அப்புறம் கொஞ்சம் வந்து படைகளை பின்வாங்கலாம் அப்படின்னு சொல்லி பிரிக்ஸ் மாநாட்டில் அக்ரிமெண்ட் வந்து ஒரு முக்கியமான சைன் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி ஒரு டிஸ்கஷன்ல இருந்துச்சு. ஆனா அந்த டிஸ்கஷன் வந்து முடியறக்குள்ளேயே இங்க ஒரு மிகப்பெரிய பிரச்சனையை சைனா ஒண்ணு பண்ணிட்டு இருக்காங்க. ஆக்சுவலா அவர்கள் வெறும் பேச்சளவில் மட்டும்தான் பிரச்சனை வந்து, அதாவது போர் வரக்கூடாது அப்படின்னு சொல்லி இருக்காங்க. ஆனா வந்து எப்படியாவது வந்து திபெத் பகுதி எங்களுக்கு தான் வேணும், இந்தியாவை கண்ட்ரோல் இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி அவர்கள் கங்கணம் கட்டி இருக்காங்க. ஆனா இந்தியா அதுக்கெல்லாம் அடிப்படையாது, தன்னுடைய நாட்டை வந்து எப்பொழுதும் விட்டு கொடுக்க மாட்டாங்க அப்படின்னு சொல்லி நம்பலாம். இதோ ஒரு பக்கம் போயிட்டு இருந்தாலும் இன்னொரு பக்கம் இந்தியாவினுடைய மிகவும் முக்கியம் வாய்ந்த ஹெலிகாப்டர்னா அது பிராஜன் ஹெலிகாப்டர். ஆக்சுவலா இது வந்து துருவ் ஹெலிகாப்டருடைய ஒரு அப்டேட் வெர்ஷனா பார்க்கப்படுகிறது. ஆக்சுவலா இதை இந்தியாவினுடைய ஹிந்துஸ்தான் ஏரோநாட்டிக்ஸ் லிமிடெட் நிறுவனம் தான் தயாரிச்சுட்டு வர்றாங்க. ஆக்சுவலா இது வந்து இந்தியன் ஏர்ஃபோர்ஸ் மொத்தம் 156 வந்து ஆர்டர் கொடுத்துருக்காங்க. அதுல இந்தியாவினுடைய மிலிட்ரிக்கு மொத்தம் 90 ஆர்டர் கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி இந்தியாவினுடைய கடற்படைக்கு மொத்தம் 66 ஆர்டர் கொடுத்திருக்காங்க. அதுவே இன்னும் அவுட்புட் ஆகி டெலிவரி ஆகாமல் இருக்கு. அதற்கான ப்ராசஸ் வந்து இப்பொழுது தான் நடந்துட்டு இருக்கு. அதுக்கு முன்னாடியே இப்பொழுது நைஜீரியா வந்து எங்களுக்கு ஆர்டர் வேண்டும், மொத்தம் 4 பிராஜன் ஹெலிகாப்டர் ஆர்டர் வேண்டும் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. இது இந்தியாவினுடைய எக்ஸ்போர்ட் ஆர்டரை பல மடங்கு உயர்த்தும் அப்படின்னு சொல்லி எதிர்பார்க்கப்படுகிறது. ஆக்சுவலா இது வந்து டெபிட் அப்படிங்கிற ஒரு மெத்தட் மூலமா எங்களுக்கு வேண்டும் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. அதே மாதிரியே இவர்கள் வந்து ஆல்ரெடி துருவ் ஹெலிகாப்டரை நாங்கள் நல்லா ட்ரைனிங் எடுத்திருக்கோம், எங்களுக்கு வந்து இந்த ஹெலிகாப்டர் கொடுத்தீங்கன்னா ரொம்ப உபயோகமாக இருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. ஆக்சுவலா இவர்கள் இதை வாங்குவதற்கு முக்கியமான காரணம், இதில் அப்படி என்ன முக்கியமான ஸ்பெஷல் ஃபியூச்சர் இருக்குன்னா, இது மலைகளுடைய உயரமான இடத்துக்கு செல்லக்கூடிய சக்தி இதுக்கு இருப்பதாக சொல்லப்படுகிறது. அதுவும் முக்கியமா இந்தியாவில் சியாச்சின் பனிப்பாறை இருக்கு, அந்த உயரம் வரைக்கும் செல்லக்கூடிய சக்தி இதுக்கு இருப்பதாக சொல்லப்படுகிறது. கரெக்டாக சொல்லணும்னா கடல் மட்டத்திலிருந்து சுமார் 5700 மீட்டர் அடி உயரம் வரைக்கும் செல்லக்கூடிய சக்தி இதுக்கு இருப்பதாக சொல்லப்படுகிறது. அதே மாதிரியே இது வெறுமனே வந்து விண்ணில் மட்டும் பறக்காம இது 500 கிலோ பேலோடையும் சுமக்கக்கூடிய சக்தி இதுக்கு இருப்பதாக சொல்லப்படுகிறது. அதே மாதிரியே இது மீட்பு பணிகளிலும் ரொம்ப சிறப்பாக செயல்படக்கூடிய சக்தி இதுக்கு இருப்பதாக சொல்லப்படுகிறது. அதுவும் மட்டும் இல்லாம ஃபயர் எங்காவது ஏற்பட்டுச்சுன்னா இதன் மூலமாக சாஃப்ட் லேண்டிங் ஆகக்கூடிய சக்தி இதுக்கு இருப்பதாக சொல்லப்படுகிறது. அதே மாதிரியே இதுல ஸ்டெல்த் டெக்னாலஜி அப்படின்னு சொல்லப்படக்கூடிய ரொம்ப அட்வான்ஸ் டெக்னாலஜி இதில் இருப்பதாக சொல்லப்படுகிறது. இது வந்து பதுங்குழியில எதிரி எங்காச்சும் பதுங்கிட்டு இருந்தாலோ அல்லது வெப்பனை பதுக்கி வச்சிருந்தாலோ இதன் மூலமாக அட்டாக் பண்ணக்கூடிய வசதி இதில் இருப்பதாக சொல்லப்படுகிறது. அது மட்டும் இல்லாம இதுல வந்து 20 mm பீரங்கி துப்பாக்கியில் இருக்கு. இதன் மூலமாக எதிரியை அட்டாக் பண்ணுவதற்கு இது மிகவும் உதவியாக இருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்லப்படுகிறது. அது மட்டும் இல்லாம இது வந்து ஒரு நிமிஷத்துல 1000 முறை எதிரியை அட்டாக் பண்ணுவதற்கு இது உதவியா இருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்லப்படுகிறது. இது இந்தியாவுக்கு ஒரு மிகப்பெரிய பாசிவாக பார்க்கப்படுகிறது. அது மட்டும் இல்லாம வருங்காலத்துல நிறைய இந்தியாவினுடைய ப்ராடக்ட் வந்து இன்னும் ரெடி ஆயிட்டு இருக்கு. இது இந்தியாவினுடைய எக்ஸ்போர்ட்டை பல மடங்கு அதிகரிக்கும் அப்படின்னு சொல்லி எதிர்பார்க்கப்படுகிறது. பார்க்கலாம் என்ன நடக்குது என்று சொல்லி. நாளைக்கு இன்னொரு நல்ல ஒரு வீடியோவில் உங்களை நான் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம், thank you, Jai Hind.